எந்த அளவுக்கு ஆழமாக ஓட்டிருக்காங்க பாருங்கள் புழுதி. இதுதான் கால் ஓட்டிக்கிற இடம். எப்படி கால் ஓட்டிருக்காங்க பாருங்கள். நல்லா தெளிவாக நீட்டாக ரொம்ப லாங்கான கழனி நிலம் அருமையாக ஓட்டியிருக்கிறாங்க பாருங்கள்.
சரக்கு.
வேற வேற போட்டாச்சுல்ல. இது ஆந்திர பிரதேசம். சொட்டு நீர் மூலமாக இதில் வந்து கத்திரி நட்டுருக்குறாங்க. நல்ல அருமையான ஒரு பயிர். உங்கள் நேம்?
Shivaraj Malagali.
Shivaraj Malagali.
Malagali.
District?
Belgaum.
Belgaum.
Taluka Belgaum, ಜಿಲ್ಲಾ ಬೆಳಗಾಂ.
நல்லா. உங்கள் name?
Shivaraj.
Shivaraj. Father name?
Sangappa.
உங்கள் phone number?
7795490756.
Okay. Uzhavan Ramesh TV, Tamil Nadu.
Tamil Nadu.
Ah okay. அச்சா, உங்கள் சேனல் ஓகேவா?
இது வந்து அவரைக்காய் தோட்டம். இந்த அவரைக்காய் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்கள்.
இது வந்து அவரைக்காய் தோட்டங்க. எந்த அளவுக்கு நல்லா ஒரு ஹைட்டாக பந்தல் போட்டு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இது வந்து மகாராஷ்டிரா பக்கம், மகாராஷ்டிராவில் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தோட பேர் எனக்கு சரியா தெரியல. இந்த பாருங்க, நீட்டாக இருக்குது பாருங்கள் இந்த அவரைக்காய். இது வந்து சொட்டு நீர் பழுப்பு மூலம் போட்டிருக்கிறாங்க. இது பாருங்க, ஓஸு சொட்டு நீர் பழுப்பு. இது வந்து பீக்கங்காய் தோட்டம். பீர்க்கங்காய் எப்படி பந்தல் போட்டு அழகாக வச்சுருக்கிற பாருங்க. பாருங்க, எல்லாம் ஒரு ஆள் ஒயிட்டுக்கு பீக்கங்காய். எட்டுன வரைக்கும் ஒரே லேண்டு.